நொள்ள கண்ணை வச்சுக்கிட்டு பாக்குற பார்வையை பாரு.
உரிமை இருக்குல்ல, பாப்போம்ல.
அண்ணே, எனக்கு குழந்தை பிறந்திருக்குண்ணே, உங்க கையால தான் சேனை வைக்கணும். வாங்கண்ணே.
கூப்பிடறேன்ல, வா போலாம்.
சரி வா.
வாங்கண்ணே. செல்லத்தாய் பிள்ளை.
வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம். சிங்கக்குட்டியை பத்திருக்கடா.
அண்ணே, உங்களை மாதிரி ஈர மனசுக்காரனா, 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற நிறைஞ்ச மனசுக்காரனா நம்ம மண்ணில் என் புள்ள வளரணுண்ணே. இந்தாங்கண்ணே.
வளருவான் வளருவான்.
சேனை தண்ணி வைங்கண்ணே.
வைப்பா வையே.
ஏய் டே போதா, போய் டாக்டர் அம்மா கூட்டிட்டு வா போ.
சரி.
பெரிய டாக்டர் அம்மா.
டாக்டர் அம்மா, நீங்க சேனை வச்சு விடுங்க.
அண்ணே, உங்க கையால.
டே பைத்தியக்காரா, 4 எழுத்து படிச்சவங்க, உசுரை காப்பாத்துற தொழில் செய்யறவங்க, அவங்க கையால வைக்கட்டும்டா. இந்த பாருடா, காசு பணம் கொண்டு வந்து சேர்க்காத பேரையும் புகழையும் உன் பிள்ளையோட படிப்பு கொண்டு வந்து சேர்த்துரும்டா. குடு. டாக்டர்மா, இத கையால 3 தடவை தொட்டு நாக்குல வைங்க.
So cute. என்ன பேர் வச்சிருக்கீங்க?
ஆம்பளை பிள்ளை பிறந்தா ஐயனாரு, பொம்பளை பிள்ளை பிறந்தா ஐயம்மா. இவன் ஐயனார் ஐயா.
இன்னைக்கு என் பங்காளி ஐயனாரு டாக்டர் அம்மாவை கூப்பிட்டு சேனை வைக்க சொன்னதை கவனிச்சியா?
என்ன கவனிச்சியா?
ஜோடி பொறுத்தா எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு?
ஆண்டாளையும் அழகரையும் ஒன்னா பார்த்த மாதிரி இல்ல?
அப்படியா?
ஏன்டா பேசிக்கிட்டு
நான் இல்லையா அங்கயா? என்ன கூட வச்சு கும்பிடுறாங்க.
ஏய், என் மாமா அழகர்தே, ஆனா ஆண்டாளு நானு.
அத நாங்க சொல்லணும்.